விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ராமுழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராமுழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரைகளோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவருடைய ரதங்களில் இருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவருடைய ரதங்கள் மேலும் அவருடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். ஜலம் திரும்பி வந்தது. ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையின் வழியாய் நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேல் கண்டார்கள். கர்த்தர் எகிப்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேல் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் இடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள்.
மூன்று வார்த்தைகளை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோ இந்த வசனத்துல. முதல் வார்த்தை யாத்திரா பதினாலு பதினாலு, எப்போ மறக்காத வசனம் பதினாலு பதினாலு.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இதை நம்ம முதல்ல கத்துக்கணும். அதாவது நம்மளை உண்டாக்கும் போது நாம ஒன்றும் செய்யல, அவர் தான் நமக்கு வேண்டி எல்லாத்தையும் ஆறு நாளா உண்டாக்கிட்டு ஆறு நாள் கடைசியில எல்லாம் ரெடியா இருக்கு, இனி மனுஷனுக்கு வேண்டியது ஒன்றும் குறையில்லை அப்படின்னு கண்ட பின்னாலதான் அவனை உண்டாக்கி ஓய்ந்திருன்னு சொன்னார். ஏழாம் நாள் ஆயிடுச்சு, அப்போ ஓய்ந்திருக்க வச்சார். இதுதான் கர்த்தர் அற்புதமான காரியம்.
மனுஷனுக்கு கொஞ்சம் கூட மிச்சம் வச்சது, சரி நான் இவ்வளவு தூரம் செஞ்சுட்டேன், தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சுட்டேன், ஒரு பத்து பர்சன்ட் தான் வேலை இருக்குது, நீ இப்போ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லலை. நூறு பர்சன்ட் வேலையை அவரே செஞ்சு முடிச்சுட்டு மனுஷன் உண்டாக்கணுன்னே ஓய்ந்திருந்தான் சொன்னார். ஏழாம் நாள் அவனுக்கு முதல் நாளே ஏழாம் நாள் தான், ஓய்வு நாள் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓய்ந்திருக்கு சொன்னார் ஆண்டவர். ஆனா நம்ம மனசு ஓய்ந்திருக்கிறதே கிடையாது. இந்த நேரம் அலசடி கொடுத்து அங்க போலாமா இங்க போலாமா, அதை பேசலாமா இதை பேசலாம், அதை செய்யலாமா இதை செய்யலாமா, அங்கலாச்சிட்டே இருக்கும். அதான் சொல்லுவாங்க, நாய்க்கு செய்யறதுக்கு வேலையும் இல்லை, நிக்க நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஓடிட்டே தான் இருக்கும் நாய். ஆனா எதுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, சும்மா தான் ஓடிட்டு இருக்கும். நம்ம கூட எங்கேயாவது வந்துச்சுன்னா நம்ம நேரா வழியில போயிட்டு இருப்போம், அது வழியில வராது. அங்க ஓடும் இங்க ஓடும், இடது பக்கம் வலது பக்கம் எங்கெங்கேயோ ஓடி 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 திரும்ப திரும்ப நம்ம கூட தான் வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம தேவையில்லாம அந்த அளவுக்கு நம்முடைய மனசு ஏங்கிட்டு இருக்குது இந்த உலகத்துக்காக. இந்த உலகத்துல ஏதோ ஒரு மாம்ச இச்சைக்காக, காசு பணத்துக்காக, அல்ல பேர் பெருமைக்காக, ஏதோ ஒன்றுக்காக ஏங்கி ஓடிட்டு இருக்குது. ஆனா எதுல போனாலும் திருப்தி இல்லை, நிறைவடைகிறதே கிடையாது, நிம்மதி அடையிறதே கிடையாது. அதனால இந்த சக்தி நல்ல ஆழமா புரிஞ்சுக்கணும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பிசாசு இந்த மூணு இச்சைகளை கொடுத்து, மாம்ச இச்சை, கண்கள் இச்சை, ஜீவனத்து பெருமை, இதை கொடுத்து நம்மள அப்படி அலகழிச்சு நாசமாகி நரகத்துக்கு கொண்டு போறான். ஏன் ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார விட மாட்டான். ஏன் அமைதியா உட்கார்ந்தோம்னா உடனே ஆண்டு மேல என்ன வந்துடும், அது கூட மாட்டான். ஆண்டவர் ரெண்டு விதத்துல நமக்கு வெளிப்படுத்துறார். ஒண்ணு இயற்கையில சும்மா அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்தா போதும், நம்ம சுத்திக்கிற எதை பார்த்தாலும் ஆண்டு பிரச்சனை தானா வரும். கர்த்தர் நம்ம கொடுக்கறத தெளிவா பார்ப்போம். அப்போ கர்த்தரை மேல கர்த்தர் மேல நம்ம எண்ணம் போகும். அவர் நம்ம தேட ஆரம்பிப்போம், அவர் வணங்க ஆரம்பிப்போம், அவருக்கு பயப்படுற பயம் வரும், அவர் மேல அன்பு வரும். இப்படியெல்லாம் ஆண்டவரோடு எவ்வளவு நேரம் போகுதுன்னே தெரியாம போயிடும். அதுக்காக சாத்தா விட மாட்டான். ஒண்ணு இயற்கையில ஆண்டவரை பார்க்கிறோம். அதனால தனியா உட்காரணும், எங்கேயாவது போய் தனியா போய் உட்காரணும். ஆண்டவர் அடிக்கடி வனாத்து போயிடுவார், காட்டுக்குள்ள போயிடுவார், தனியா போயிடுவார், மலை மேல போயிடுவார். அப்படி ரெண்டாவது கத்திரி வஸ்திரத்துல அறைய பூட்டிட்டு ரூமுக்குள்ள பைபிளை திறந்து வச்சு உட்காந்தா போதும். வசனத்தை வாசி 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 ஆண்டவர் அப்படியே நம்மோடு பேசுவார். வசனத்திலிருந்து ஆழமான சத்தியம் நம்ம வெளிப்படுத்துவார். ஆண்டவர் நம்ம அங்க வருஷம் நமக்கு வெளிப்படுத்துவார்.
கர்த்தருடைய வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுத்து அவைகளேன்னு சொல்லி யோவான் அஞ்சு முப்பத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம். வசனம் ஒவ்வொன்றும் ஆண்டவரை குறித்து சாட்சி கொடுக்குது. நம்ம ஆண்டவர் எப்படி எப்படி சொல்லி உயர்த்தி உயர்த்தி ஆண்டவர் உயர்த்தி காட்டுது. இப்போ ஆண்டவர் அறிகிறோம். ஆண்டவர் அறிய அறியதான் நாமும் எவ்வளவு மோசம் சொல்லி நம்மை அறிகிறோம். அப்ப நமக்குள்ள இருக்கிற பெருமை அப்படியே அடி அழியும். படிப்படியா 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 எப்படி ஒரு கல்லுல சிலையை செதுக்கும் போது கொத்து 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 கொஞ்சமா சிலை உருவாகுது, கல் அழியுது, கல்லின் உருவம் அழியுது, சிலையின் உருவம் வருது. அதே மாதிரிதான் நமக்குள்ள ஆண்டவர் வேதத்துல பார்க்க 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 நம்முடைய அருவருப்பான தன்மையை நாம் புரிஞ்சு அருவருத்து பாவங்களை ஆண்டவர் அறிக்கிடுவோம், பாவத்தில் விடுதலை ஆகும். அதே சமயத்துல ஏசு நம்மளுக்குள்ள வந்து அவரை போல மாறுவோம். ஆகவே தனிமையில உட்கார நேரம் அதிகமா இருக்கணும். இதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா இருக்கிறது கொஞ்ச நாள் இந்த உலகத்துல, கொஞ்ச நாள் நம்முடைய ஒரே காரியம் ஆண்டவரை அறியணும், அவரை போல மாறணும், அவரோட போய் சேரணும். இதுதான் நம்முடைய ஒரே வாழ்க்கை நோக்கமா இருக்கணும். இதை விட்டுட்டு இந்த உலகத்துக்காக வாழ்ந்து இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்துவோம், இன்னொரு இடத்த வாங்குவோம், இன்னொரு வீட்டை கட்டுவோம், இன்னொரு கார் வாங்குவோம், அது வாங்குவோம், இது வாங்குவோம், பிள்ளைங்களை அப்படி படிக்க வைக்கலாம், இப்படி படிக்க வைக்கலாம், பிள்ளைங்க அந்த ட்ரைனிங் கொடுக்கலாம், இந்த ட்ரைனிங் கொடுக்கலாம், இப்படி எதையோ யோசிச்சுட்டு என்னென்ன பொருள் வாங்கலாம், வீட்டுல என்ன பொருள் வாங்கலாம், என்ன செய்யலாம், எப்படி மாத்தலாம், எப்படி பண்ணலாம், இப்படி இந்த உலகத்துல பிசாசு பல எண்ணங்களை கொண்டு வருவான். வேண்டிதான் குடும்பம் இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய செய்யணும். ஆனா அதுக்கு எவ்வளவு சொற்ப நேரத்தை கொடுக்கணுமோ அவ்வளவு சொற்ப நேரத்தை கொடுக்கணும். ஆண்டவர் அழகா நடத்துறார் ஒவ்வொரு காரியமும். அந்த நேரம் வந்து அவரே நம்ம ஞாபகப்படுத்துறாரு, அவரே நமக்கு ஆட்களை அனுப்புறாரு, அவரே நம்ம காரியங்களை கைவிட பண்றாரு. நம்ம வீட்டு காரியங்களை கூட அவர் அழகா நடத்துறார். அவரே நமக்கு எல்லாத்தையும் வாழ்க்கை பண்றார். அவர் கையில வாழ்க்கையை கொடுத்துட்டா போதும், ஒவ்வொருக்கும் ஜெபம் பண்ணா போதும். ஆண்டவர் இது செய், இதுக்கு என்ன செய்யட்டும், இதுக்கு என்ன செய்யட்டும், ஒவ்வொன்றும் அவர்கிட்ட கேட்டா போதும், அவர் அழகா நடத்துறார். ஆகவே நம்முடைய பாரம் எல்லாம் கர்த்தர் சும்மா இருக்குது, கர்த்தர் பாத்திரம் சும்மா இருக்குது. நம்ம சும்மா இருக்கதான் முடியாது, ஏதோன்னு பண்ணிட்டே இருப்போம். ஆனா கிறிஸ்தவ ஜீவிதத்துக்கு சும்மா இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்றும் செய்யாம சும்மா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி அமைதியா இருக்க இருக்கதான் நம்ம எண்ணங்கள் ஆண்டு மேல போகும், நம்முடைய அடிமைத்தனத்துல விடுதலை ஆகும். இது முதல் காரியம். யோவான் யாத்திராகமம் பதினாலு பதினாலு என்னைக்கு மறக்கூடாது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள்.
ரெண்டாவது காரியம் முப்பதாம் வசனம், யாத்திரா பதினாலு முப்பது.
இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். நம் விரோதமான சக்தியில் எதுவா இருந்தாலும் சரி, நம்ம வேலை ஜெபம் பண்ணி அமைதியா காத்திருக்கிறதான். நாம போய் அவங்ககிட்ட போராடுறதில்லை. தனிப்பட்ட ஆளோ, பக்கம் இருக்கிறவங்களோ, வேலை செய்யறதுல இருக்கிறவங்களோ, மனுஷன் மூலமாக சாத்தான விரோதமா வர்றான். நம்ம என்ன பண்ணணும்? ஒதுங்கிக்கணும், அவ்வளவுதான். ஆண்டவர் கிரியை விட்டு நம்ம ஒதுங்கி இன்னும் வேடி பார்த்தா போதும். இஸ்ரவேல் ஜனம் ஒண்ணும் பண்ணல, ஆண்டு சொன்ன மாதிரி கேட்டாங்க, அவ்வளவுதான். ஒரு பிரச்சனை வந்தது, பயங்கரமான பிரச்சனை. எகிப்து பட்டால் பார்வோன் பட்டாலும் வருது. ஆண்டவரே வர வழிச்சான்னு பார்க்கிறோம். அவங்க நல்ல அழகான ராஜ்ய பாதை வழியா கானான் தேசத்துக்கு போவாங்கன்னு தான் அவங்களும் மோசே அந்த பக்கம் தான் கொண்டு போனா ஜனங்களை. எகிப்து அதான் எதிர்பார்த்தாங்க, அப்படிதான் போவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனா ஆண்டவர் இல்லை, அந்த வழியா போக வேண்டாம், நீ வனாந்திர பக்கம் போ அப்படின்றார். வனாந்திர பக்கம் போனோம்னா நடுவுல சமுத்திரம் இருக்கு, சிவந்த சமுத்திரம், செங்கடல். அது எப்படி தாண்ட தெரியல. அவங்க வந்துட்டாங்க, செங்கடல் கரைக்கு வந்துட்டாங்க. அதை தாண்டி தான் வனாந்திரத்துக்கு போகணும். என்ன பண்ண தெரியல, அங்கேயே முடிச்சுட்டு நிக்கிறாங்க. அப்ப எகிப்தியர் கேள்விப்படுறாங்க, இந்த மாதிரி அவங்க வழி தெரியல, அது ராஜ்யபாதை எதுன்னு அவங்களுக்கு தெரியல, அதனால வழி இல்லாத போய் நிக்கிட்டு முழிக்கிறாங்க. அதனால நான் போய் அவங்களுக்கு திரும்பி பிடிச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா அவ்வளவு பேரும் எகிப்தியரோட இஸ்ரேல் ஜனங்க அதிகம் எண்ணிக்கை. இருபது வயசு மேல யுத்தம் பண்ணக்கூடியவங்களே, இருபது வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களே ஆறு லட்சம் பேர். அப்ப இருபது வயசு கீழே இருக்கிற பிள்ளைங்க எவ்வளோ, ஐம்பது வயசு மேல இருக்கிற பெரியவங்க வயசானவங்க எவ்வளோ, அதுல பெண்கள் எவ்வளோ, இதெல்லாம் கணக்கு போடும்போது இருக்கிற இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. இருபது லட்சம் பேர் ஒரே சமயத்துல நாட்டை விட்டு போயிட்டா ஜனம் என்ன செய்ய முடியும்? ஒரு வேலைக்கு ஆள் இல்லை. இவ்வளவு நாளா அவங்க வேலையை செஞ்சதில்ல. எகிப்து அவங்க மேசில தான் இருப்பாங்க, சூப்பர்வைசரா தான் இருப்பாங்க. இவங்களை வேலை வாங்குறது அவங்க வேலையை. ஆனா இப்போ அவங்களுக்கு கைட்டு வேலை செய்யணும்னு ஆகும்போது எப்படி இருக்கும்? அவ்வளவு அதிர்ச்சி ஆயிடுச்சு அவங்களுக்கு. என்ன வேலை பண்ண, நம்ம ஏமாந்துட்டுமே, விட்டுட்டுமே, எப்படி அவங்களெல்லாம் எப்படி வாழ்றது நம்ம? மறுபடியும் மறுபடியும் சொல்லி பட்டாளத்தை கூட்டிட்டு எவ்வளவு பட்டாளம் பாருங்க. இருபத்தி ஆறாம் வசனம், சாரி ஆஹ் ஏழாம் வசனம், பிரதான அறுநூறு ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற எல்லா சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். ரத பட்டாளம், ரதங்கள் இருக்கிற ரதங்கள் பாருங்க எப்படி எல்லாம் ஆண்டு செய்யறாரு. ஏன்னா ரதங்கள் தான் சீக்கிரமா அங்க இதுல போய் மாட்ட போகுது சேர்ல. அதனால ஆண்டவர் ரதங்களை எல்லாம் முக்கியமா வர வைக்கிறார். ரத பட்டாளம் வர்றாங்க. அப்போ பட்டாளத்தை ஆண்டவரே வர வைக்கிறார். கிட்ட வந்துட்டாங்க. இவங்க தடுமா நிக்கிறாங்க, பயந்து நிக்கிறாங்க. பயம் வந்துருச்சு, போச்சு, நம்மளை கொல்லதான் போறாங்க அப்படின்ட்டு. அப்ப ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாங்க. இஸ்ரவேல் புத்திரர் பத்தாம் வசனம், பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருவதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்ப இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இதை நம்ம கத்துக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை கண்ணுல பாக்குறோமா, ஏதோ ஒரு காதுல சொல்றாங்களா, முதல் வேலை கர்த்தரை நோக்கி கூப்பிட கத்துக்கணும். நமக்கு அந்த எண்ணம் வர்றதே இல்லை. நம்ம மாம்சத்துல வாழ்றவங்க, நம்ம ஆவிக்குரியலா மாறல இன்னும். அதனால நம்ம என்ன பண்றோம், ஆவிக்குரியலா இருந்தாதான் ஆண்டவரை கூப்பிடுற எண்ணம் வரும். மாம்சம் வாழ்றது மாம்சம் யோசிக்கிறான்னு தான் வரும். உடனே யோசிக்கிறது, என்ன பண்ணலாம், இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சா, இங்க போலாமா இங்க போலாமா, யாரை பார்க்கலாம், யாரை பிடிக்கலாம், என்ன செய்யலாம், இப்படி எல்லாம் முயற்சி பண்றது. எல்லா முயற்சி பண்ணி பார்த்து ஒண்ணும் முடியல அப்படின்னு பார்த்தா ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வர்றது. இது நாம மாம்ச வாழ்றதுடைய அடையாளம். என்ன பிரச்சனை வந்தாலும் இஸ்ரவேல் ஜனம் செய்த முதல் வேலை ஆண்ட கர்த்தரை கூப்பிடணும். ஆனா அதே சமயத்துல அடுத்த வசனம் பதினோரு வசனம், அன்றி அவர் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர். நீர் எங்களை எகிப்திற்கு புறப்பட எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? மோசே சத்தம் போடுறாங்க. எகிப்துல இவ்வளவு பேர் புதைக்கிறது கல்லுல இருந்து வனாந்தரத்துக்கு கொண்டு வந்துட்டியா, இங்கெல்லாம் மணல் காடா கிடக்குது, எங்க வேணா எவ்வளவு பேர் தான் புதைக்கலாம், அப்படி கொண்டு வந்துட்டியான்னு சொல்லி கேட்கிறாங்க. நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்திற்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கலாம், எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்கும் என்றார். எப்பவுமே நெகட்டிவா திங்க் பண்றது இதுதான் மனுஷனுடைய புத்தியே. உடனே ஐயோ போச்சு அவ்வளவுதான், நம்மளாம் சாக போறோம், அப்படி ஆயிட போகுது, இப்படி ஆயிட போகுது, என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், போச்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படியெல்லாம் நமக்கு அவிசுவாசமா பேசி பேசிதான் பழக்கம்.
பின்னால போகும்போதுதான் தெரியுது ஆண்டவர் அந்த அவங்க வார்த்தை கேட்டு அப்பயே ஆகட்டும்னு சொல்லிடுறாரு. அவங்க தானே சொன்னாங்க, ஆனா அங்க போய் கானான் தேசத்துல போய் சாகிறத விட இங்கே வனாத்துல செத்து போறது நல்லா சொன்னாங்கல்ல, சரி நான் அங்கேயே விட்டுறேன் அவங்கள, இங்கேயே அவங்க செத்து போட்டோம், அவங்க சாக எல்லாரும் சாகிற வரைக்கும் நாற்பது வருஷம் இன்னும் முப்பத்தி எட்டு வருஷம் நான் இங்கேயே விட்டுறேன் அப்படின்னு விட்டார். ஆனா இங்க அவங்க புதுசா இருக்குது, இன்னும் ஆண்டோடைய அன்பை அறியல, அவங்க ஆண்டு அடுத்தால புரிஞ்சுக்கல. அதனால அவங்க இன்னும் ட்ரைனிங் நிறைய கொடுக்கணும். அவர் கூடவே போய் போய் வனாத்துல மேக ஸ்தம்பத்துல அக்னி ஸ்தம்பத்துல அவர் கூட போய் போய் மோசே கொண்டு எல்லாம் சொல்லி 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 அவங்களுக்கு த தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லா வசதியும் செஞ்சு அவங்க கால் செருப்பு தேயாம கால் வீங்காம அவங்க போட்டு துணி பழசாகாம எல்லா விதத்திலும் ஒரு அன்பை காட்டி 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 அவர் மேல விசுவாசம் வர வைக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. ரெண்டு வருஷமா அந்த நல்ல ட்ரைனிங் கொடுத்தாரு அவங்களுக்கு, கூடவே எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தார். விசுவாசம் வர வைக்க பிரயாசப்பட்டார். ஆனா விசுவாசம் வரல. அப்படி இருந்தும் விசுவாசம் வரலன்னும் போதுதான் அவங்கள அவங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு விட்டார். ஆனா இங்க அப்படி இல்லை, அவங்க ஏதோ அறியாம பேசுறாங்க, எங்களை இங்கேயே விட்டுற வேண்டியதானே, எங்களை எகிப்தியர் வேலை செய்ய விட்டுருன்னு சொன்னமல்ல, சும்மா விட்டுருன்னு சொன்னமல்ல, வனாந்திர சாத்தை எங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்றாங்க.
வேற என்ன பார்த்துருக்காங்க? வேற காணோம்.
அப்போ அவன் அறியாம பேசுறான்னு சொல்லி ஆண்டு அர்ஜித்தான் மோசே ஜனங்களை நோக்கி புறப்படுதா பயப்படாதிருங்கள், நீ நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அற்புதமான வார்த்தை. முதல்ல அமைதியா நில்லுங்கிறார். அங்கலாச்சு அங்கங்க ஓடாத, நில்லு, அமைதியா நில்லு, நில்லு, நின்னு அமைதியா ஆண்டு என்ன செய்கிறார் பொறுமையா பாரு, பொறுமையா ஆண்டு என்ன செய்யற பார்க்கணும். ஐயோ வந்துட்டாங்க கிட்ட அப்படி இப்படி அங்கலாப்படக்கூடாது. நம்ம பிரச்சனை வந்துருச்சுன்னா போச்சு, அந்த பிரச்சனை அப்பவே நம்ம தலைமையில வந்து இறங்குற மாதிரி இவ்வளவு அவசரப்படுவோம். அவசரப்பட அவசியமே இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் அதில் காலத்துல நேர்த்தியா செய்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையான காரியம் ஏற்கனவே செஞ்சு முடிச்சிட்டாரு அவர். புதுசாவனும் அவர் தெரியாம நடக்க போறதில்லை. நமக்கு தெரியாம நடக்கலாம், நமக்கு அறியாம இருக்கலாம். ஆனா அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் அறிகிறார், அனுமதிக்கிறார். அவர் அனுமதிச்சா நமக்கு கஷ்டமே வருது. அப்போ அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்குது எல்லாமே. ஆனா நாங்க ஒன்றும் அவ்வளோ கவலைப்பட அவசியமே இல்லை, அவசரப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அங்கலாய்க்க வேண்டிய அவசியமே இல்லை, பதற வேண்டிய அவசியமே இல்லை. பொறுமையா நிதானமா நின்றுட்டு இருந்து சும்மா இருந்து கர்த்தர் என்ன செய்யறாரு சொல்லி கவனிக்கணும். இதான் நமக்கு கர்த்தர் உங்களை செய்ய ரட்சிப்பை பாருங்கள். ரட்சிப்பு கர்த்தருடையது. நம்மளை நாம் விடுவிச்சு கொள்ள முடியாது, மற்ற யாரையும் நம்ம விடுவிக்க முடியாது.
ஆறு மணிக்கு போகணுமா?
நானாச்சு இன்னொன்னு கவலைப்படாத, நான் பார்த்து அப்படி யாரும் யாரை பார்த்து சொல்லவும் முடியாது. கர்த்தர் தான் நம்மளை ரட்சிக்கிறவர். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இன்னைக்கு வர பிரச்சனை இன்னோட முடிஞ்சு போகும். நீ ஒரு நாள் பிரச்சனை வராது, அந்த பிரச்சனைக்கு வராது. ஏன்னா அன்னைக்கு இன்னைக்கு அது நல்ல ஒரு விடுதலை. ஆண்டவருடைய வல்லமை காட்ட போறார். சாத்தான் தோத்து போக போறான். திரும்ப அந்த விஷயத்துல வரமாட்டான், வேற விதமா வருவான். ஏசுசாமிக்கு மூணு சோதனைகள் கொண்டு வந்தான் வனாத்துல உபவாசம் இருக்கும்போது. அப்புறம் கொஞ்ச நாள் பேச அவர் விட்டு விலகி போயிட்டான்னு பாக்குறோம். அப்புறம் அந்த பிரச்சனை இல்லை, வேற பிரச்சனை கொண்டு வரான் ஜன யூத ஜனங்கள் மூலமா. இப்படி மாறி மாறி பிரச்சனை வரும். ஆனா வேற வேற பிரச்சனையா வரும், எதிர்பார்க்காத பிரச்சனை எல்லாம் வரும். நம்மளே நினைக்க மாட்டோம், இப்படி ஒரு பிரச்சனையா திடீர் திடீர்னு பிரச்சனை வரும். அதிர்ச்சியான காரியங்கள் நடக்கும் நம்ம வாழ்க்கையில. ஆனா கவலைப்பட அவசியமே இல்லை. நம்மளுக்கு தான் அதிர்ச்சி, ஆனா ஆண்டு கூட அதிர்ச்சி இல்லை. அவர் பிள்ளைகளுக்கு என்ன நடக்க எது நடக்க எல்லாம் அவர் தெரியும். அவரே பிளான் பண்ணி வச்சுக்கிறாரு, அவரே எல்லாம் ஆலோ ஆயத்தமாக்கி வச்சுக்கிறாரு. அதான் நம்ம வாழ்க்கையில வருது. எல்லாம் நன்மைக்காக தான் செய்யறாரு. ஆகவே இந்த விசுவாசம் நமக்கு இருந்ததுன்னா எப்போ பூர்ண சமாதானத்தோட இருப்போம். எதை பத்தி கவலையப்பட மாட்டோம், அதிர்ச்சி அடையவே மாட்டோம். ஆகவே அப்படி சொல்றாரு. அப்ப என்ன பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அற்புதமா நடத்துறாரு. இஸ்ரவேல் ஜன எகிப்தியர் நெருங்கிட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்க. அப்போ இவங்களுக்கு ஆபத்து வரும் தெரிஞ்ச உடனே அவங்க முன்னால போன தூதன் பின்னால வந்துட்டாராம். நல்லா ஞாபகம் வச்சு, நமக்கு ஒரு தூதன் இருக்கிறார், எப்பவுமே நம்ம கூட ஒரு தூதன் இருக்கிறார். எபிரேயர் பதினொ ஒண்ணு கடைசி வசனம் வாசிக்கிறோம். ரட்சிக்கப்படுறவர்களுக்கு சகாயம் செய்யும்படிக்கு அனுப்பப்படுற பணிவிடை ஆவிகள் சொல்லி நமக்கு சர்வன்ஸா, நமக்கு வேலைக்காரரா ஆண்டவர் தூதர்ல கொடுத்துக்கிறார். நம் சார்பா எப்போ கிரீஸ் அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க, எல்லா சமயத்திலும் கூடவே இருக்கிறாங்க. எந்த ஒரு காரியம் ஆபத்து வந்தாலும் உடனே நமக்காக நம்ம ஞாபகப்படுத்தி நமக்கு தப்பு வைக்கிறதுக்கு, நம்ம பாதுகாக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. அந்த தூதர் என்ன பண்ணாராம், முன்னால போனார் பின்னால வந்துட்டார். அது மட்டும் இல்ல, மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் ரெண்டும் பின்னால வந்துருச்சு. மேகஸ்தம்பம் வந்து எகிப்திற்கு இருட்டு கட்டிடுச்சு. முன்னால வழியே தெரியாம மெது மெதுவா மெது மெதுவா ஊறி ஊறி வராங்க. ஆனா முன்னா பின்னால முன்னால இருக்கிற இஸ்ரேல இருக்கோ அது அக்னி ஸ்தம்பம் வெளிச்சம் கொடுத்தது. அப்ப அவங்க என்ன பண்ற, வேகமா முன்னேறி போறாங்க. இப்படி ஆண்டவர் எவ்வளவு அற்புதம் நடத்துறாரு பாருங்க. அவ ஏதோ வந்துருச்சு, ஆபத்து வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, நம்ம பயப்பட அவசியமே இல்லை. கடைசி நிமிஷத்துலதான் ஆண்டவர் ரட்சிப்பு வரும். அதான் யோவா லூக்கா பதினெட்டு எட்டுல வாசிக்கிறோம், மனுஷகுமாரன் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோங்கிறார். அதாவது அவர் வரும்போது நமக்கு ரட்சி அந்த விசுவாசம் இல்லாம போயிடும். லேட்டா போச்சு, ஆண்டு வரல, உதவி செய்யல அப்படி நாம ஏமாந்து போய் அவிசுவாசம் விட்டு வேற ஏதோ வழியை தேடிடுவோம். அந்த வழியை போகலாம், அப்படி போடலாம், இப்படி போடலாம்னு சொல்லிட்டு ஆண்டு கரெக்டா அந்த நேரம் கடைசி நிமிஷம் தான் வருவார் உதவி செய்யறதுக்கு. ஆனா அந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருக்க மாட்டோம். அவிசுவாசம் விட்டு வேற வழியை தேடி போயிடுவோம். ஜாக்கிரதையா இருக்கணும். கடைசி ஒரு வசனம், முப்பத்தி ஓராம் வசனம்.
கர்த்தர் எகிப்தில் செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேல் கண்டார்கள். அப்போ ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசே இடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். ஆண்டு அதிசயங்கள் வாழ்க்கையில பார்க்கும்போது அன்னாடம் டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனை இல்லை, உடனே கர்த்தரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லி பொறுமையா சும்மா இருந்தா நின்றுட்டு இருந்தா ஆண்டு கையில கரை எப்படி வருதுன்னு பார்த்துட்டே பெருமையா காத்திருந்தா அவர் அழகா நம்ம சார்பா கிரீசு ஜெயகுடு பார்ப்போம். ஜெயகுடு பார்க்க பார்க்க நமக்கு அவர் மேல பயம் வரும். முதல் காரியம் கர்த்தர் பயப்பட பயம் வரும். கர்த்தர் பயப்பட பயங்கிறது மனுஷன் சொல்லி வரவே வராது. தானா கர்த்தருடைய அற்புதமான கிரியை நம்ம பார்க்க பார்க்க தான் அவர் எவ்வளவு பெரியவர் கண்டு அவர் பயப்பட பயம் வரும். ரெண்டாவது, அவர் இடத்திலும் மோசே இடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கணும், கூலிக்கார் மேலே விசுவாசம் வைக்கணும். கூலிக்கார் சொல்லும் போது வசனத்தை தான் சொல்றாங்க, அப்போ கர்த்தர் ஸ்தானத்துல இருந்து தான் சொல்றாங்க, கர்த்தர்ட்ட கேட்டா சொல்றாங்க. அப்போ அது புரியுதோ இல்லையோ அப்படியே கீழ்ப்படிஞ்சா அதனுடைய பலனை பார்ப்போம். இல்லை இவருக்கு என்ன தெரியும், ஏன் பிரச்சனை இவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கூலிக்காரர்கிட்ட சொல்லாம ஒரு அநேக சமயத்துல சொல்லாம காரியம் செய்வோம். ஏன் சொன்னா அவர் வேற ஆலோசனை கொடுத்துருவாரு, நம்ம யோசனை தப்பி போயிடும் அப்படின்னுட்டு. ரெண்டாவது சொன்னாலையும் அதுக்கு நம்ம ஆலோசனை கொடுத்தா அது ஆலோசனை ஏத்துக்க முடியாது. அது என்ன இப்படி சொல்றாரு, மாற்றி சொன்னா இருக்குமே அப்படின்னு தோணும். இப்படி அநேக சமயத்துல கத்திரத்திலும் கத்திர ஊழியக்காரத்திலும் விசுவாசம் வைக்காம போகும்போதுதான் நம்ம ஏமாந்து போறோம், தப்பு செய்யறோம். பிரச்சனையை ஊழியக்காரர் சொல்லணும், கத்துட்டு சொல்லணும். அப்ப அதுக்கேற்ற பதில வசனத்தை கொண்டு ஆண்டு சொல்லும் போது அப்படி ஏத்துக்கணும், புரியுதோ இல்லையோ வசனத்து கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதம். ஜெபம். எங்கள் அன்புள்ள பரம தகப்பனே, அப்பா, உலகத்தை சிருஷ்டித்த நாளில மனுஷனுக்காக நீங்களே எல்லாம் செய்து முடிச்சு மனுஷன் உண்டாக்கணும்னே ஓய்ந்துருன்னு சொன்னீங்கன்னு பாக்குறோம். அப்படி எங்களை ரட்சித்த நாளிலே சிலுவையில ஆறு மணி நேரமா தொங்கி எங்க பார்த்தா முழுசுமா நீர் பருகி தீர்த்து முடிந்துன்னு சொல்லி தலை சாய்த்து ஆவி ஒப்பு கொடுத்தீங்க. எங்க ரட்சிப்புக்கான எல்லாத்தையும் நீங்களே செய்து முடிச்சிட்டீங்க. நாங்க எதுவும் சேர்த்து விட்டு வைக்கல. அப்படி இன்னைக்கு எங்க வாழ்க்கையில எங்களுக்காக நீங்க எல்லாம் செய்து தேவனா இருக்கிறீங்க. நீங்க சும்மா இருங்கன்னு சொல்றீங்க, நின்று கொண்டிருங்கன்னு சொல்றீங்க, அமைந்திருங்கன்னு சொல்றீங்க, அமர்ந்திருங்கன்னு சொல்றீங்க, நாங்களும் சரி ரட்சி பாருங்கன்னு சொல்றீங்க. பா, உங்களை கூப்பிட்டா போதும், உங்க கையில பிரச்சனையை ஒப்படைச்சிட்டா போதும், நீங்க அழகா எங்களை நடத்துறீங்க. நீங்க சொல்றது கேட்டா போதும், இவங்களுக்கு ஒண்ணும் புரியாது. புது அனுபவம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. சமு சமுத்திரத்தையே ரெண்டா பிளப்பின்னு சொல்லி அவங்களுக்கு கனவுல கூட காணல, தெரியாது அது. ஆனா ஆண்டு அற்புதமா கீழ்காத்த வர வச்சு அந்த வனாத்துல இருக்கிற மணலெல்லாம் வந்து சமுத்திரத்துல உள்ள சமுத்திரம் ஒரு இடத்துல எல்லாம் மேடாச்சு, மண்ணால் நிறைஞ்சு மேடாச்சு, தண்ணி ரெண்டு பக்கம் ஒதுங்கிருச்சு. பட் தரையா தரையிலே இஸ்ரவேல் ஜனங்க போனான்னு பாக்குறோம். நீங்களே பாலம் கட்டி கொடுத்த மாதிரி ஆச்சு. நாங்கள் வெளியே போன உடனே அந்த ரெண்டு தண்ணியை ஒன்னா சேர வச்சு எகிப்து படைங்க இந்த சேத்துல சகதியில மாட்டி கடலுக்குள்ள அமைந்து போக வச்சிங்களா ஆண்டவரே. உடைய வழிகள் ஆச்சரியமான வழிகள். அதே தண்ணி இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது. ரெண்டு பக்கம் ரெண்டு கரையா நின்று செவரா நின்று அதே தண்ணி எகிப்து ஜனங்களை அழிச்சு போடுச்சு. பா, வருகிற வியாதிகள், வருகிற வெள்ள சேதங்கள், வருகிற கஷ்டங்கள் எத்தனை பார்க்கிறோம். அது உலகத்தார் அழிக்கிறத பார்க்கிறோம், கர்த்தர் ஜனங்களை காப்பாத்துறதை பார்க்கிறோம். ஆப்பா, மற்றவங்களுக்கு அழிவை கொண்டு வரோம், எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரோம். இப்படி நாங்கள் அற்புதமா செய்யற தேவன் எங்களோடு கொடுக்குறீங்க. முன்னால போற பின்னால எங்களை பாதுகாக்கிறவர், அக்னி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆண்டவர் அற்புதமா கிரியை செய்றீங்களே. இதெல்லாம் கண்டோம். உண்மையில விசுவாசம் வைக்கலன்னா இது பார்வோனை போலாங்க, இது கடினப்படுத்தணுமா, நான் ஏமாந்து போயிருமே, அழிஞ்சு போயிருமே. தயவா எங்களை அந்த எச்ச எச்சரிக்கை தான் சேர்த்துறோம். ஆண்டவரே, உமக்கு பயந்து நடக்குது சிஸ்டர் ஜனங்க, உமக்கு பயந்து நடந்தாங்க, உண்மையில விசுவாசம் வச்சாங்க, உங்களுக்கு மேல விசுவாசம் வச்சாங்கன்னு பாக்குறோம். எங்களை விசுவாசம் கொடுங்க. விசுவாசம் மூலமா வசனத்தை பட்டுக்கும் நடந்து ஜெயிச்சு இப்படி வருகையில கருத்து கொள்ளப்பட கிருபை செய்யுங்க. தாழ்த்து ஒப்படுக்கிறோம். ஜெபத்தை கேட்டி நன்றி சேர்த்துறோம். இயேசு நாமத்திலே ஸ்தோத்தோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். என் கண்மலையும் மீட்பருமாய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக.
என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக.
ஆமென்.
ஆமென்.